எங்களுக்கு இந்த 16,000 ஏக்கருக்கு நீங்கள் தண்ணியை தந்தால் எங்களுக்கு தேவையான அளவு மட்டக்களப்பு மாவட்டத்தில் தன்னிறைவு காணக்கூடிய ஒரு அரிசி உற்பத்தி உண்டாகும்.
3000 கோடி ரூபாய் ஒவ்வொரு வருடமும் மாவட்டத்திலிருந்து வீணாக போய் கொண்டிருக்கிறது. இந்த வீணாக போகிற காசை வீணாக்காமல் இதை விட எங்களுக்கு இன்னும் 40,000 ஏக்கர் மேலதிகமாக நிச்சயம் செய்யக்கூடிய திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்துங்கன்னு சொல்லித்தான் நாங்கள் இந்த அதிகாரிகள்கிட்ட கிட்டத்தட்ட இப்போ 25 வருஷமாக கேட்டுக்கொண்டு வரோம். நிரந்தரமாக எங்களுக்கு இந்த கண்டியநாத்து குளத்தை செஞ்சு தர சொல்லுங்க. 20,000 ஏக்கர் மேலதிகமாக செய்வப்படலாம். அதே போல் இங்கே சேதமடைகிற 20,000 ஏக்கரை இந்த சேதத்தை இல்லாமாக்கலாம். இந்த 3000 கோடியையும் நட்டம் இல்லாமாக்கி இந்த மாவட்டத்தை ஒரு அபிவிருத்தியான இந்த மாவட்டமாக, ஏனைய மாவட்டங்களுக்கு இணையான மாவட்டமாக இந்த மாவட்டத்தை அபிவிருத்தி செய்யலாம்ன்றதான் நாங்கள் இந்த
மட்டக்களப்பு கண்டியனாறு, அடைச்சகல் ஆகிய குளங்களை புனரமைக்குமாறும் வருடா வருடம் ஒதுக்கப்படும் 3000 கோடி ரூபாவிற்கு நிரந்தரமாக விவசாய வாய்க்கால்களை புனரமைக்குமாறும் அரசாங்கம் மற்றும் விவசாய திணைக்களத்திடம் கோரி விவசாயிகள் இன்று செவ்வாய்க்கிழமை வவுணதீவு பிரதேச செயலகத்தின் முன்னால் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
தண்ணி தரணும். நாங்க காலை
ஓடி கொஞ்சம் கொஞ்சம் நட்டமாகி.
தண்ணியா எல்லாருக்கும் தண்ணி வேணும் தான். குளம் எப்போ கட்ட கட்டன்னு கட்டாம அப்படிங்கிற உண்மைக்க கூட தண்ணி.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் கிழக்கு மாகாணத்தில் 16,000 ஏக்கர் ஒரே தரையாக கண்டியனாறு அடைச்சகல் உன்னிச்சையிலிருந்து ஒரே தரையாக 16,000 ஏக்கர் மானாவாரி காணி மட்டும். எது நீர்ப்பாசனமும் அந்த 16,000 ஏக்கருக்கு கிடைக்கல இதுவரைக்கும். நாங்கள் 2016ஆம் ஆண்டு கிளியர் ஆகின காலத்திலிருந்து இதுவரைக்கும் நாங்கள் அறிவிச்சு வரோம். அரசாங்கத்தில் இருந்து எத்தனை ஜிஏ இருந்தாங்களோ அவங்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கோம், எத்தனை பொறியியலாளர் இருந்தாங்களோ அவங்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கோம், இருந்த எம்பிமாருக்கு அவ்வளவு பேருக்கும் தெரியப்படுத்தியிருக்கோம். இதுவரைக்கும் எந்த நடவடிக்கையும் எங்களுக்கு எடுக்கலை. அதுக்கு தண்ணி தாரதாக இருந்தால் ஒரே ஒரு இடம் இருக்குது கண்டியனாறு என்ற இடத்துல. அதுக்கு 130 ஏக்கர் காணி உள்வாங்கப்படணும். அரசாங்கம் உள்வாங்கினா இந்த 16,000 ஏக்கருக்கும் கந்தளாய் குளம் மாதிரி ஒரு குளம் ஒன்று கட்டுப்படும். ரோட்டு இப்படியே போய் எட்டாங்கட்டையால் போய் அந்த ரோட்டு தாந்தாவால் வந்து கொக்குடிச்சேல அப்படியே வரலாம் மெயினுக்கு. அப்படி அந்த நேரம் 35 வருஷத்துக்கு முதல் அதில் பஸ் ஓடுனது தாந்தாவுக்கு இந்த நாங்கள் கேட்குற வழியால். அதே வழியை இப்போ ரோட்டாக்குனா சரி, குளமாக்குனா சரி, அதுதான் எங்களுக்கு தேவை. இந்த 16,000 ஏக்கருக்கும் தண்ணி தலைகீழ பாயக்கூடிய வசதி இருக்குது. உப்பாத்திலிருந்து குளங்கட்ட போகிற இடம் 35 அடி உயரத்துக்கு கீழே இருக்குது கண்டிய இந்த இது உப்பாறு.
கடல் மட்டம் எங்களோட உப்பாறு, இந்த அறிக்கை உப்பாறு, அதில் குளத்தை கட்டினா எங்களுக்கு எந்த தடலும் இல்லாமல் இந்த 20,000 ஏக்கர், இந்த 4000 ஏக்கர் மேட்டுக்காணிக்கும் பாயும் தண்ணி, 4000 ஏக்கர் மேட்டுக்காணிக்கும் தண்ணி பாயும், தோட்டம் செய்யலாம், எல்லாம் செய்யலாம். எங்களுக்கு இந்த 16,000 ஏக்கருக்கு நீங்கள் தண்ணியை தந்தால் எங்களுக்கு தேவையான அளவு மட்டக்களப்பு மாவட்டத்தில் தன்னிறைவு காணக்கூடிய ஒரு அரிசி உற்பத்தி உண்டாகும். நெல் அந்த அளவுக்கு வரும். உருத்திரன் உருத்திரன் விவசாய அமைப்பு இழுப்படிச்சன அமைப்பில் இந்த அறிக்கையெல்லாம் நிற்காங்க. நீங்கள் கதைங்க.
நான் வந்து நிரஞ்சன், மாவட்ட கமக்கார அதிகார சபையில் உப செயலாளராக இருக்கிறேன். எமது மாவட்டத்தில் ஒவ்வொரு வருடமும் மாரிகாலத்தில் வந்து வெள்ளங்கள் வந்து மிக மோசமாக பாதிக்கப்பட்டு விவசாயிகளும் பொதுமக்களும் மிக மோசமாக பாதிக்கப்படுறாங்க.
இதெல்லாம் வாங்க, கொஞ்சம் வந்துடுவாங்க.
இந்த வெள்ளத்தால் கிட்டத்தட்ட மாவட்டத்துக்கு 3000 கோடி ரூபாய் வருடந்தோறும் நட்டம் ஏற்படுது. உரம் பசல மானியம் வழங்குறாங்க, நட்டஈடு வழங்குறாங்க, இதை விட முறிவு கட்டுறது, பாதைகள் அமைக்கிறது என்று சொல்லி 3000 கோடி ரூபாய் ஒவ்வொரு வருடமும் மாவட்டத்திலிருந்து வீணாக போய் கொண்டிருக்கிறது. இந்த வீணாக போகிற காசை வீணாக்காமல் இதை விட எங்களுக்கு இன்னும் 40,000 ஏக்கர் மேலதிகமாக நிச்சயம் செய்யக்கூடிய திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்துங்கன்னு சொல்லித்தான் நாங்கள் இந்த அதிகாரிகள்கிட்ட கிட்டத்தட்ட இப்போ 25 வருஷமாக கேட்டுக்கொண்டு வரோம். இந்த அதிகாரிகள் குறிப்பாக எங்களோட அரசாங்க அதிபரோ எங்களோட மாகாண நீர்ப்பாசன திணைக்களமோ இந்த விடயத்தில் எள்ளளவு கூட கணக்கெடுக்காமல் தொடர்ச்சியாக எங்களுக்கு நிவாரணம் வழங்குறதுலையும் நட்டஈடு வழங்குறதுலையும் தான் கவனம் செலுத்துகிறாங்களே தவிர எந்த ஒரு அபிவிருத்தி தொடர்பான நிரந்தர அபிவிருத்தி இவங்களோட மனசாட்சியை தொட்டு சொல்லட்டும், இந்த 25 வருஷ காலத்தில் மட்டக்களப்பில் ஏதாவது ஒரு நிரந்தர அபிவிருத்தி விவசாயத்துறை சார்பாக செஞ்சுருக்கிறாங்களா? ஒரு குளம் செஞ்சுருக்கிறாங்களா? ஒரு வாய்க்கால் செஞ்சுருக்கிறாங்களா? ஒரு ஆறு செஞ்சுருக்கிறாங்களா? ஒன்றுமே கிடையாது. எந்த நாளும் பெச் போடுற வேலை செய்கிறது, அடுத்த மழைக்கு அழியும், புற அடுத்த வருஷம் செய்கிறது. இது இந்த வேலைங்களுக்கு வேணாம். நிரந்தரமாக எங்களுக்கு இந்த கண்டியநாத்து குளத்தை செஞ்சு தர சொல்லுங்க. 20,000 ஏக்கர் மேலதிகமாக செய்வப்படலாம். அதே போல் இங்கே சேதமடைகிற 20,000 ஏக்கரை இந்த சேதத்தை இல்லாமாக்கலாம். இந்த 3000 கோடியையும் நட்டம் இல்லாமாக்கி இந்த மாவட்டத்தை ஒரு அபிவிருத்தியான இந்த மாவட்டமாக, ஏனைய மாவட்டங்களுக்கு இணையான மாவட்டமாக இந்த மாவட்டத்தை அபிவிருத்தி செய்யலாம்ன்றதான் நாங்கள் இந்த செய்யப்படுற ஆர்ப்பாட்டத்தில் காரணம்.
வருவேன்.
நன்றி, வணக்கம்.
எனக்கு முதல்ல.
இன்றைய இந்த ஆர்ப்பாட்டமானது உண்மையில் வரவேற்க வேண்டியது. எமது மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தமட்டில் 100 ஆண்டுகளுக்கு மேலாக உருவாக்கப்பட்ட உன்னிச்சை குளம் அது ஏதோ ஒரு காரணத்தினால் பாய்ச்சல், வடிச்சல், மழை தண்ணி எல்லாம் ஒரே சணலில் வெளியாக்கப்படுகிறது. இந்த சணலால் வெளியாகிற தண்ணி உண்மையில் ஒரு 4000 5000 ஏக்கர் நிலப்பரப்பில் செய்யப்படுற உச்சக்கட்ட நெல் விளைச்சல் விளைகிற காணியை நாசமாக்குகின்றது. இதை மாறி மாறி வந்த பொறியியலாளர்கள், அதற்கு மேலாக டிரெக்டர்மார் ஒரு யாராவது இதை ரிசர்ச் பண்ணி இந்த தண்ணியை மேல்வான் மூலமாக வெளியேற்றுவதற்கு தவறிவிட்டு அது இயற்கை இயற்கை என்ற குற்றச்சாட்டில் ஒவ்வொரு வருடங்களும் இவ்வாறான தண்ணியை மேலதிகமாக வெள்ளம் வரும்போது அந்த தண்ணியை திறக்கின்றார்கள். தண்ணி திறக்கும்போது அந்த வேளாண்மை எந்த காலகட்டத்தில் இருந்தாலும் சரி, விதைச்ச பயிராக இருந்தாலும் சரி, குடலை பயிராக இருந்தாலும் சரி, அறுவடை செய்யும் நிலையில் இருந்தாலும் சரி, முற்று முழுதாக சேதம் ஏற்படும் போது இந்த ஏழை விவசாயிகளுக்குத்தான் பாதிப்பை கொடுக்கின்றது. இதை இந்த மாவட்டத்தைச் சேர்ந்த உண்மையில் நீர்ப்பாசன இலாகா பெரியவர்கள் சிறிதேதும் கவலை அடையாமல் தொடர்ந்தும் இதே நிலையில் இந்த முறையும் ஏற்பட்ட வெள்ளத்தில் உண்மையில் பாரிய அளவு சேதத்தை உண்டாக்கியது. மட்டக்களப்பு மாவட்டம் உண்மையில் நெல் உற்பத்தியில் முதலாவது மாவட்டமாக இருந்தது 50 ஆண்டுகளுக்கு முன்னர். பின்னர் மகாவலி சி ப்ரொஜெக்ட் உருவாக்கப்பட்ட பின்னர் பின்னணியில் சென்று இன்று 4வது 5வது இடத்துக்கு சென்றுள்ளது. இந்த நிலை நீடிக்குமானால் நாங்கள் தொடர்ந்து இந்த வயல்ச்சியை செய்ய பண்ணாமல் இந்தியாவில் வேறு வேறு நாடுகளில் இருக்கும்போது சுற்றுலா பயணிகள் சென்று பார்வையிடும் இடமாக மாறக்கூடிய சூழல் இருக்கின்றது. உண்மையில் சிறு சிறு வாய்க்கால்களாக இருந்தது இன்று ஆறுகளாக மாற்றப்பட்டுள்ளது. மகோயாவில் ஊடாக பதுளை ஊடாக வரும் தண்ணி மழை பெஞ்சவுடன் உன்னிச்ச குளத்துக்கு வந்து உன்னிச்ச குளத்தின் வடிச்சலால் செல்லாமல் பாய்ச்சலுக்குள்ளாலேயே எங்களது வயல் நிலங்களை வந்து சேருகின்றது. இதை நாங்கள் பல தடவைகள் கூறியதும் போதும் இதற்கு முன்னர் இருந்த மோகன்ராஜ் டிடி அவர்கள் கூறினார்கள், இந்த தண்ணியை திறந்தால் எவ்வாறு கடலுக்கு செல்லும் என்று. உண்மையில் 97 அடி உயரத்தில் அமைக்கப்பட்டுள்ள உன்னிச்ச குளத்திலிருந்து வடிச்சல் எதனால் தண்ணி செல்லுவதென்று கேட்கும் டிடிமார் எங்கள் மத்தியில் இருக்கும் மட்டும் நாங்கள் இந்த தொழிலை செவ்வனே செய்து நயமெடுப்பது என்பது கஷ்டமான சூழல். இந்த நிலையிலாவது உண்மையில் இந்த நிறுவனங்கள் எல்லாம் சேர்ந்து அரச உத்தியோகஸ்தர்கள் சேர்ந்து எமது மாவட்டத்தின் உணவு உற்பத்தியில் கண்டியனாறு குளத்தை கட்ட வேண்டும். அதேபோல் மகளவட்டுவான் குளம் அமைக்கப்பட வேண்டும். அதன் ஊடாக சுமார் 20,000 ஏக்கர் காணி 2 போகத்துக்கு மாற்றப்படுகின்றது. இப்போது மழையை நம்பி செய்யப்படுற காணி 2 போகத்துக்கு செய்யக்கூடிய மாதிரி வரும். எமது ஏழை விவசாயிகளின் குழந்தைகள் பெண்கள் ஆண்கள் பாராமல் வெளிநாடுகளுக்கு வேலைக்காக செல்கின்றார்கள். எமது நாட்டின் நிலையை பாருங்கள். இந்த இவ்வளவு வளம் இருந்து கூட மட்டக்களப்பு மாவட்டம் எல்லா வகையிலும் வளம் நிறைந்த மாவட்டம். நாங்கள் வீட்டு வேலைக்காக பெண் பிள்ளைகளை கூட வெளிநாடுகளுக்கு விற்று நாங்கள் சேவிக்க வேண்டிய சூழலில் தள்ளப்பட்டுள்ளோம். இந்த நிலை நீடிக்குமானால் இன்னும் நாட்டின் நிலைமை மோசமடையும். இதனால் தான் எமது நாட்டில் பயங்கரவாதம் பிரச்சனை கூட உருவாகினது. இவ்வாறு வேலை பெற்று இருக்கும்போது சிந்தனைகள் மாற்றப்பட்டன. அந்த சிந்தனையின் பெறுபோராகத்தான் பயங்கரவாதம் உருவானது. இன்றைய நிலையில் உண்மையில் அரசு மிக்க தெளிவாக செய்கிறார்கள் எல்லோரும் எம் நாட்டு மக்கள் என்ற போர்வையில் இந்த திட்டங்களை உருவாக்குவதன் மூலம் உண்மையில் நான் நினைக்கின்றேன், மட்டக்களப்பு மாவட்டம் எதிர்வரும் 5 ஆண்டுகளில் நாங்கள் முதலாவது இரண்டாவது இடத்துக்கு எமது உணவு உற்பத்தியை பெருக்க வேண்டும், பெருக்க முடியும். அதற்கு மேலாக உண்மையில் மரக்கறி செய்ய எடுத்துக்கொண்டால் இந்த ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மாதங்களில் 40 ரூபா 50 ரூபாய்க்கு கிலோ விற்பனை செய்யப்படும் இந்த சிறு விவசாயம். ஆனால் இந்த முறையில் இந்த வெள்ளப்பெருக்கெல்லாம் வந்து 500 ரூபாய்க்கு மேலே தான் மரக்கறி வகைகள் இருக்கின்றன. இவ்வாறு ஒவ்வொரு பொருளும் சேதமடைகின்றது. மாடு ஆடுகிற பெருக்கம் குறைக்கப்படுகின்றது, சிறு பயிர்ச்செய்கை பாதிக்கப்படுகின்றது, நெற்செய்கை பாதிக்கப்படுகின்றது. அதற்கு மேலாக வயல் நிலங்கள் பாழடைந்து செல்கின்றன. நீங்கள் இங்கிருந்து பார்த்தால் இலங்கையின் பல பகுதிகளுக்கு மண் ஏற்றுகின்றார்கள். இந்த மண் ஏற்றுவதன் மூலம் காணிகள் பள்ளமாக்கப்பட்டு மேலும் கடல் தண்ணீர் எங்களது வயலுக்குள் உப்புகளாக மாறக்கூடிய சூழலையும் உருவாக்கப்படுகின்ற என்று கேட்டுக்கொண்டு, உண்மையில் இதை வெறுமனே ஒரு சாதாரண நிகழ்வாக எடுக்காமல் நாங்கள் இவ்வாறு பேட்டி அளிக்கும் போது அல்லது கருத்துக்களை பரிமாறும் போது எங்களை எதிரிகளாக நோக்கின்றார்கள். உண்மையில் அவரவர் அவரவர் கடமைகளை சரியாக செய்யும் போது நாங்களும் இவ்வாறு கெஞ்சி கேட்க வேண்டியதில்லை. உண்மையில் இப்போது காலில் விழுந்து கேட்கிறது போல தான் நாங்கள் அவரிடம் கேட்கின்றோம். இந்த பணிகளை செவ்வனை செய்து எம்மையும் தொழில் செய்ய விடுங்கள். எமது நாடும் முன்னேற்றமான பாதைக்கு செல்ல வேண்டும். எமது சிறார்கள் எமது நாட்டிலேயே தொழில் செய்து வீறு நடை போடக்கூடிய ஒரு சமூகமாக வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் ஜெகதீசன், பொன்னாங்காணிச்சேன கண்டத்தின் தலைவராக செயல்பட்டு கொண்டிருக்கின்றேன். எமது மாவட்டத்தின் முக்கிய உரப்பசலை விநியோகம், அத்துடன் நெல் கொள்வனவு போன்றவற்றையும் செய்து கொண்டிருக்கின்றேன் என்று கூறுகிறேன்.
அப்படித்தானே அமைப்பு தலைவர்.
விவசாய அமைப்பு தலைவர்.
நான் இலுப்படிச்சேன விவசாய அமைப்பு தலைவர் எனது பேர் லோகநாதன். இலுப்படிச்சேன கண்டத்தில் 1054 ஏக்கருங்கிற கண்டத்தில் அதில் ஒரு 700 750 ஏக்கர் மாட்டில் இந்த கண்டியனாறு, அடைச்சகல், இருமண்ட குளம், தாந்தாண்டு இப்படி அஞ்சாறு குளங்கள்லேருந்து வார தண்ணி, அவங்க மேலதிகம் வார தண்ணியை திறந்து வடித்து விடுற நேரம் அந்த தண்ணி அவ்வளோ வந்து எங்களோட பகுதியில் ஒரு 700 800 ஏக்கர் அவ்வளோ அடித்து ஆற்றுக்கே கொண்டு போகும். தண்ணி அழிஞ்சு அழிஞ்சு போகுது. இந்த முறையும் நவம்பர் மாதம் ஏற்பட்ட வெள்ளத்தில் ஆரம்பத்தில் கட்டெல்லாம் உடைச்சி அழிவடைஞ்சது. அதிலே வந்து ஆரம்ப பார்வையிட்டு நஷ்ட ஈடு பெருசாக போட இல்லை. இந்த தரம் அதுக்கு பிறகு அறுவடை செய்கிற காலங்கள்லேயும் அதே மாதிரி அழிஞ்சு வைத்து இந்த குளங்களை மேலதிகமாக வார தண்ணிகளை அங்கே குளங்களை கட்டி தேக்கிற மூலமாக எங்களோட பகுதிகளில் இப்படியான அழிவுகளிலிருந்து தடுக்கலாம். மற்றது நாங்கள் 2013ஆம் ஆண்டிலிருந்து எங்களோட இலுப்படி ஜனக்கண்டத்துக்கு அனுமதி இல்லை. அரசாங்க இந்த டிபார்ட்மெண்ட்டாலே எங்களுக்கு ஓடலை. எங்களோட விவசாயிகளோட முயற்சியால் அவங்க 150 ஏக்கர் மண்ணில் வடித்த நீரை வச்சு செஞ்சு செஞ்சு வச்சு அடி சில வருஷங்களில் தண்ணி இல்லாமல் தட்டுப்பாடாக போனால் பம்பு போட்டு அடிக்கிறது. அப்போ அப்படி பம்பு போட்டு அடிக்கிறது கூட தண்ணி இல்லாமல் வர டைமில் இரிகேஷன் மாகாண சபை அவங்கள்ட்ட கூட போய் கதைச்செடுத்து அவங்க அப்படி தரணும்னா எங்களுக்கு நீர் சார்ந்து காணாது ரெண்டு சில கருத்துக்கள் சொல்லுவாங்க. விவசாயத்தினை கமநல அபிவிருத்தி சேவை திணைக்களத்துக்கு வாரபடியா அப்போ எல்லாம் ஒரு காரணத்தை காட்டுவாங்க. நாங்கள் எல்லாம் விவசாயிகள் தான், எல்லாம் விவசாயத்தை செஞ்சு முடிஞ்சு இப்போ எங்களோட பகுதிகளில் இந்த முறை கடும் அழிவு அடைஞ்சு வைத்து இப்பயும் விவசாயம் 150 51 ஏக்கர் விவசாயம் செஞ்சிருக்கேன். வடித்த நீரை நம்பி அந்த அதிகாரிகள் வந்து அந்த இடத்த பார்த்தா தெரியும். நாங்கள் இப்போ 2 தரம் அந்த அணைக்கட்டுக்கிட்ட உடைக்கி நவம்பரில் ஒரு தரம் உடைச்சது, ஜனவரியில் ஒரு தரம் உடைச்சது. எங்களோட விவசாயிகள் முயற்சியால் 2,51,000 ரூபாய் 56,000 ரூபாய் செலவழித்து அதை கட்டி இப்பயும் பயிர் செய்திருக்கோம். இதை இந்த குளங்களை செய்கிறதால இந்த மேலதிகம் வர தண்ணிகளை தகைச்சி எங்களோட பகுதியிலையும் ரெண்டு போகவும் செய்கிறதுக்குரிய வசதிகளை ஏற்படுத்தி தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.